வணக்கம். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த பதிவு. ஓம் செல்வ கணபதி பகவே சரணம். ஆடி பதினெட்டு குரோதி ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அமாவாசை. சூரியனும் சந்திரனும் மிதுன ராசிக்கு தனஸ்தானத்தில், மூன்றாம் இடத்தில் புதனும் சுக்கிரனும், நாலில் கேது, பன்னிரெண்டாம் இடத்தில் குரு செவ்வாய், ராகு மீனராசியில் பத்தாம் ஜீவனஸ்தானத்தில், பாக்கியஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான். இது தற்போதைய கிரக நிலைகள். இன்று பூரம் நட்சத்திரம். தனுசு ராசினியர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் மீனராசி மிதுன ராசிக்கு தனுசு ராசினியர்கள் உங்களுடன் பயணித்தால் பிள்ளைகளாக, கணவனாக, மனைவியாக, அல்லது நல்ல நண்பர்களாக, அல்லது உங்கள் மேல் அதிகாரிகளாக இருந்தால் அவர்களிடம் கொஞ்சம் அர அரவணைத்து அன்புடன் பேசி சிக்கலை வராமல் பார்த்துக் கொள்வது நல்லது. தனுசு ராசிக்கு இன்று சந்திராஷ்டமம். இது மிதுன ராசினியர்கள் புதனின் ஆதிக்கம் பெற்றவர்கள், நிறைய அதிக படிப்பினை கற்றவர்கள். எல்லா ராசியை விட மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் குரு மீன ராசிக்கும் தனுசு ராசிக்கும் கல்வி சுலபமாக வந்துவிடும். எந்த கலையாக இருந்தாலும், டெக்னிக்கலாக எந்த வேலை இருந்தாலும் அதில் அவர்கள் தனித்துவம் பெற்றவர்களாக இருப்பார்கள், பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருப்பார்கள். அடுத்து இலக்கியம், கவிதை, நடனம், இசை இது போன்ற பிரி இது இது போன்ற கலைகளில் பிரியமுள்ளவர்களாக இருப்பார்கள். மிதுன ராசிக்கு விரயஸ்தானத்தில் குருவும் செவ்வாயும். சுப விரயமாக வீடு கட்டும் நிலையில் இருப்பவர்கள் வீடு வீடு கட்டலாம். மிதுன ராசிக்கு மிருகசீரிச நட்சத்திரம், திருவோதய நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம். செவ்வாய் தசை மிருகசீரிச நட்சத்திரம், திருவோதிரை ராகு தசை, புனர்பூசம் குருமகா தசை. இந்த தசையில் பிறந்திருப்பார்கள். அதன் பிறகு அவர்களுக்கு ஒவ்வொரு திசையாக மாறும்போது ஒவ்வொரு வயதில் ஒவ்வொரு திசை மாறும். ஒரு குறிப்பு ஒரு பத்து வயசுல ஒரு திசை, இருபது வயசுல இருபத்தஞ்சு வயசுல ஒரு திசை, அதுபோல தொடர்ந்து திசைகள் வந்து கொண்டே இருக்கும். திசைகள் தான் தசை, தசா, புத்தி இவைகள் தான் ஒரு ஒரு வாழ்க்கையில் ஏற்றத்தையும் இரக்கத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கும். வணக்கம் அண்ணா.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. நமது நேயர்கள் அனைவருக்கும் ஆடிப்பெருக்கு வாழ்த்துக்கள், ஆடி அமாவாசை வாழ்த்துக்கள். இப்போது நம்ம பதியக்கூடிய ராசியுடைய இது வந்து மிதுனங்க. இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு மாணவர் என்னுடைய மகன் படிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தந்தை கேட்டிருக்காருங்க. அவங்க மகனுக்கு வந்து மிதுன ராசி, ராகு தசை நடக்குது. இப்போ அவனுக்கு படிப்பு வரல, படிப்பு மேலே கவனம் இல்லை, வேலை விளையாட்டு பைக் எடுத்து சுற்றுறான் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு பரிகாரமாக எந்த கோயிலுக்கு போனால் அவனுக்கு படிப்பு வரும்?
பொதுவாகவே ராகு திசை என்றாலே வந்து அதாவது சுய ஜாதகத்தில் புதன் குரு கல்விக்கு அதிபதி இந்த இரு கிரகங்கள் எங்கிருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும் அவருடைய சுய ஜாதகத்தில். இப்போ ராகு தசை என்னும் பொழுது சில நிறைய நண்பர்கள் மீது அதிகம் மோகம் இருக்கும். இந்த வயதில் நண்பர்களோட பழக்கம் சகவாசம் அதெல்லாம் அதிகமாக இருக்கும். விளையாட்டுத்தனமாக இருப்பார்கள். ரொம்ப ஒரு ஆசைகள் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். அதனால் பள்ளி கல்வியின் மீது கவனம் இருக்காது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் தீபம் ஏற்றி, அதாவது புதன் பகவானுக்கு புதன்கிழமை என்றும் குரு பகவானுக்கு குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு வியாழக்கிழமை என்றும் ஏற்றி தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக அந்த இழந்த சக்தியை கல்வி அறிவை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த கொஸ்டின்
அடுத்து சார், எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசாகுது, திடீர்னு வந்து உடம்பு சரியில்லை, புதன் தசை நடக்குது. இதில் வந்து எனக்கு இந்த நரம்பு சம்பந்தமான ஒரு வியாதி வந்து கொஞ்ச நாளாக எனக்கு கையை காலை அசைக்க முடியல, அப்புறம் என்னுடைய வாய் சரியாக பேச முடியல, சிங்க் ஆகிடுச்சு. இது இந்த தசையில் இப்படி இருக்குது. எனக்கு வீட்டிலலாம் பெரிய ட்ரீட்மெண்ட்லாம் இப்போ எலக்ட்ரிக் ஷாக் எடுத்து எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கணுன்றாங்க. இது நல்லபடியாக ஆகுமான்னு சொல்லிட்டு அவருடைய மனைவி கேட்குறாங்க சார்.
என்ன தசை? புதன் தசை.
புதன் தசை நடக்குது, மிதுன ராசி.
புதன் தசைன்னா ஏறக்குறைய அவருக்கு வந்து ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கும் இல்லையா?
ஆமாம் இருக்கும் சார்.
ஐம்பது வயசு மேலே இருக்கும் புதன் தசை. புதன் தசை வந்தாலே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் சில பேர்களுக்கு, இல்லை நரம்பு சம்பந்தமான பிரச்சனை அது இருந்தால் ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது நல்லது. ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுவது, அதாவது மாற்றுத்திறனாளிகள், வாய் பேச முடியாத ஏழைகள், நடக்க முடியாத ஏழைகள், இவர்களுக்கு அவர்கள் தேவையான கல்விக்கு, அந்த குழந்தைகளாக இருந்தால் படிப்புக்கு தேவையான கல்வி பணம், அதாவது பணம் ஃபீஸ் கட்டுவது அல்லது ஏழைகளுக்கு உணவு வாங்கி கொடுப்பதன் மூலமாக அந்த நோய் விலகும். நல்ல மருத்துவரை வழிபடுங்கள். புதன் திசைக்கு நவகிரகத்தில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானையும் பெருமாள் மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுவது புதன் திசை யோகத்தை கொடுக்கும். இப்போ மிதுன ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தடுமாற்றமான நேரம். விரைய குரு குரு பனிரெண்டாம் இடத்தில் மறைந்துள்ளார். செவ்வாய் மற லாபஸ்தானாதிபதி மறைந்துள்ளது. வர வரவு மீறிய செலவுகள், அதிக கடன்கள் போன்ற நிலை பல பேர்களுக்கு இருக்கும். சில பேர்களுக்கு பிள்ளைகள் வாழ்க்கையில் திருப்தி இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், என் பிள்ளைகளுக்கு திருமணமே ஆகலை, முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு வயசாகி போச்சு, எத்தனையோ ஜாதகம் பார்த்தனும் பொருந்தலை, ஏதாவது ஒரு குறை சொல்லி அவங்க வந்து பிரிஞ்சு வேணான்னுறாங்க, ரொம்ப மன வேதனையாகுது. நாங்கள் உயிரோடு இருக்கும்போதே எங்கள் எங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யணுன்ற அந்த பாக்கியம் எங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிலாம் இருப்பாங்க. எப்பயுமே குரு பகவானை வழிபடுங்கள். எந்த ராசியாக இருந்தால் திருமணம் ஆகவில்லை என்றால் உங்கள் சுய ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் இருந்தால் திருக்காளஹஸ்தி ஒரு முறை சென்று ஞாயிற்றுக்கிழமை நாலு ஆறு ராகு காலத்தில் கொள்ளு கருப்பு உளுந்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்துவிட்டு அங்கு நடக்கக்கூடிய பூஜை வந்து சர்ப நிவர்த்தி தடை பூஜை, கால சர்ப தடை பூஜை, மாங்கல்ய தோஷ தடை தடை பூஜை, திருமண தடை பூஜை நடக்கும். அதை அந்த பூஜையை நீங்கள் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக அதுக்கப்புறமா உங்களுக்கு உங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆகும், நல்லதே நடக்கும். உடல் நலம் சரியில்லை என்றால் ஆஞ்சநேய பகவானை வழிபடுங்கள். இப்போ தடுமாற்றம் சொன்னதில்ல, இப்போ சின்ன முன்னேற்றமும் ஏற்படும். ஏன்னா தனஸ்தானத்தில் சூரிய பகவான் அமர்ந்து உள்ளார். சந்திர ராசிக்கு அதிபதி ஆட்சி பலம் பெற்று உள்ளார். சந்திரன் ஆட்சி பெற்று உள்ளார். தாய் பிள்ளைகள் பிரிந்திருந்தால் ஒன்று சேருவார்கள், தந்தை பிள்ளைகள் பிரிந்திருந்தால் ஒன்று சேருவார்கள். அல்லது தந்தையின் மூலமாக தாயின் மூலமாக பிள்ளைகளுக்கு, பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் ஆண் பிள்ளைகளுக்கு யோகம் உண்டாகும். அல்லது சொத்து பிரித்து கொடுப்பது, அல்லது வாகனங்கள் வாங்கி கொடுப்பது, ஒரு மன சந்தோஷமாக இருக்கக்கூடிய என்னென்ன தேவைகள் தேவைப்படுகிறதோ அவையெல்லாம் உங்களுக்கு தீர்த்து வைப்பாங்க. இந்த சூரியனும் புதனும் சூரியனும் சந்திரனும், அதாவது அமாவாசை தாய் தந்தை இல்லாதவர்கள் யாராக இருப்பினும் கோயிலில் சென்று தர்ப்பணம் செய்வது ஆடி அமாவாசை ரொம்ப விசேஷமானது. நீங்கள் எந்த மாதத்தை நீங்கள் கொண்டாடினாலும், வருஷத்தில் எந்த திதி நீங்கள் கொண்டாடினாலும் பரவாயில்ல, இந்த அமாவாசை திதியில் போயிட்டு தர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க. ஆத்மாக்கள் வாழ்த்தும், நம்மளுடைய முன்னோர்கள் காத்து கொண்டிருப்பார்கள் நம்மை ஆசீர்வாதம் செய்ய. அன்று முன்னோர்கள் வருகை தரும் நேரம். அதனால் நீங்கள் வந்து அது அந்த தர்ப்பணம் செய்வதன் மூலமாக கிரகதோஷங்கள் நீங்கும், வாழ்க்கையில் கடன் தொல்லைகள் நீங்கும், நிம்மதி உண்டாகும்.
அடுத்து ஒரு நேயர் வந்து நாங்கள் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு லேண்டை வாங்கி வச்சுருந்தோங்க சென்னைக்கு அருகில் ஒரு இருபது கிலோமீட்டர் தள்ளி. அந்த லேண்டை இப்போ நாங்கள் போய் எங்கள் வீடு கட்டலான்னு சொல்லிட்டு எல்லாம் பிளான்லாம் எடுத்துகிட்டு போனோம். நாங்கள் ஊரில் இருந்தோம். இந்த நேரத்தில் இன்னொருத்தன் எங்கள் லேண்டில் வீடு கட்டின்னு இருக்கிறாங்க. அது இப்போதைக்கு கேஸ் ஆயிடுச்சுங்க. ஒரு மூணு மாதமாக அந்த கேஸு போக்குவரத்து இதில் தான் சுற்றின்னு இருக்கோம். இப்போ எனக்கு கேது புத்தி நடக்குது சார். எங்கள் லேண்டு நாங்கள் அனுபவிக்க வேண்டிய சொத்தை இன்னொருத்தன் அனுபவிக்கிறான். இதிலெல்லாம் நியாயம் தர்மம் இதெல்லாம் எதுவுமே இல்லை சார். அங்கே எல்லாருமே அவங்களுடைய ஒரு கட்சிக்காரங்கெல்லாம் கொண்டு வந்துட்டு எங்களெல்லாம் நீங்கள் கவனிக்கலை, இது உங்கள் லேண்டு இல்லை, சர்வே நம்பர் வேறு, அதனால் வந்து ஏதாவது கொடுக்குற லேண்டு வாங்கிட்டு போங்க, அன்றைக்கி நீங்கள் ஒரு லட்ச ரூபா வாங்கியிருப்பீங்கல்ல, அந்த லேண்டை இப்போ நாங்கள் தரோன்றாங்க சார். இன்றைக்கி வந்து நாற்பது லட்ச ரூபா அந்த லேண்டு போகுது சார்.
அதாவது நிலம் சம் நிலம் வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் விலக காஞ்சிபுரம் வழக்கத்தீஸ்வரர் கோயில் சிவலிங்கம், மிகப்பெரிய பிரம்மாண்டமான சிவலிங்கம், அவருக்கு அபிஷேகம் நடக்கும். அந்த வேளையில் வில்வ இலை வில்வ இலை வந்து நாம் வேண்டக்கூடிய எல்லா நன்மையாக இருந்தால் அதை நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி சிவபெருமான் மீது அந்த வில் வில்வ இலை படும் பொழுது நம் தோஷங்கள் விலகும். வில்வ இலையும் ஜவ்வாது வாங்கி ஒரு பாட்டிலில் தண்ணி ஊற்றி கலக்கி அது அபிஷேகம். அடுத்து வந்து ஏலக்காய் மாலை, இந்த மூன்று மூன்றையும் நீங்கள் வந்து ஒரு பால் அங்கே அபிஷேகம் பண்ணும்போது பால் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக அங்கே வேண்டிக் கொள்ள வேண்டிங்க, அந்த இந்த இடம் பிரச்சனை தீரும். அடுத்தது இந்த வீட்டிற்கு உண்ட வீட்டிற்குரிய கிரகம், நிலத்திற்குரிய கிரகம் செவ்வாய் கிரகம். உங்களுக்கு அவர் லாபஸ்தானாதிபதி, அவரே வந்து ஆறாம் ஆறாம் பாவத்திற்கு அதிபதி. அவர் குருவோடு இணைந்து உள்ளார். குரு மங்கள யோகம் உண்டு. அதே மறைந்திருக்கிறார்கள். ஆகையால் அந்த வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் தீர நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய அங்காரக பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். முருகப்பெருமானை வழிபடுங்கள். மிதுனராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானாதிபதி, அதாவது நல்ல மனைவி குடும்பம் அமைய வேண்டும். ஒருவருக்கு வேலை இல்லா வாய்ப்பு, வேலையே இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறோம், பண கஷ்டம், கடன் அதிகமாக இருக்கு, அதுக்கும் என்னென்ன துன்பு, உடல்ல ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்கு, உறவுகளில் பிரச்சனை இருக்குது, சுற்றி இருக்கவங்ககிட்ட பிரச்சனை இருக்கு, கடன் வாங்கிட்டு மாதம் மாதம் இஎம்ஐ கட்ட முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னா நீங்கள் முருகன் பாதத்தை சரணடையுங்கள். முருகப்பெருமான் உங்களுக்கு யோகத்தை செய்யக்கூடிய, லாபத்தை கொடுக்கக்கூடிய கடவுள். நல்ல பிள்ளைகள் மூலமாக வந்த பிரச்சனைகள், ரத்த சம்பந்தமான ரத்த சம்பந்தமான இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அல்லது வரக்கூடிய பிரச்சனைக்கு கூட விலகும். வீடு வீடு நிலம் வீடு வாங்க முருகப்பெருமானை வழிபடுங்கள், யோகம் உண்டாகும். மிதுனராசிக்கு சுகஸ்தானத்தில் கேது, நாலாம் இடத்தில் கேது.
ஒரு சிலர்களுக்கு மனநிலை பாதித்திருக்கலாம். மனநிலைன்னா ரொம்ப வீட்டில் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை, ஓயாத சண்டை, எப்போ பார்த்தாலும் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஓடிண்டே இருக்குது அப்படின்னு ரொம்ப மன அழுத்தத்தோடு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன அழுத்தம் அதிகமாக இருந்தால் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். யோக லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். மன அழுத்தம் தீரும். எதிரிகளை எதிரிகளை இல்லாமல் செய்யும் கடவுள், எதிரிகளை இல்லாமல் செய்து அந்த எதிரிகளையும் நண்பர்களாக மாற்றி கொடுக்கக்கூடிய கடவுள் லட்சுமி நரசிம்மர். அந்த நரசிம்மருக்கு சனிக்கிழமை என்று அரளிப்பூ வைத்து ஒரு சின்ன ஸ்லோகம், ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வத்தோ முகம் நரசிம்மம் பீசனம் பத்ரம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் தம் நமாம் யகம், இந்த ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். வாழ்க்கையில் உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். கடைசி கொஸ்டின்.
கடைசி கொஸ்டின், ஒரு மிதுன ராசி மிதுன லக்னம் உள்ள ஒரு ஆண்ங்க, அவர் வந்து எனக்கு ரெண்டாம் இடமாகிய கடகத்தில் செவ்வாய் நீச்சமாக இருக்குது சார், நான் என்ன செஞ்சாலும் குடும்பத்துக்காக எது செஞ்சாலும் கொண்டாலும் என்னுடைய சகோதர சகோதரி உறவுங்கள்லாம் என்ன அவமானம் பண்ணுறதுக்கு என்னென்ன சின்ன சின்ன குறைய கண்டுபிடிச்சி உறவுகள்லாம் சொல்லி பல இடத்துல என்னை அசிங்கத்தையே உருவாக்குறாங்க. இவங்களால எனக்கு பல நஷ்டத்தை அனுபவிச்சிட்டேன், மேலே அனுபவிச்சுனே தான் இருக்கிறாங்க. இவங்ககிட்ட இருந்து நான் விலகுவதற்கு என்ன வழி, இதுக்கு என்ன கடவுளை கும்பிடணும்னு சொல்கிறார் சார்.
அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாலே விலகினா மாதிரி தான் அர்த்தம். அவங்கள பார்க்காம இருந்தாலே விலகினா மாதிரி தான் அர்த்தம். சொந்தங்கள் என்பது வந்து அது சேரும் பிரியும் சேரும், அது இயற்கை. ஒவ்வொரு உறவுகளும் ஒவ்வொரு பொக்கிஷங்கள், அதை வந்து பாதுகாக்க வேண்டும். பாதுகாத்து கொண்டால் சந்தோஷம். அதை வந்து அங்கே ஏதாவது சிக்கல், நான் கரெக்டாக இருக்கேன், என் கூட பிறந்தவங்க சரியில்லை அப்படின்னும் பொழுது நான் ஒரு முறை அல்ல பல முறை என்னையே குறை சொல்லின்னு இருக்காங்கன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இப்போ இது மாதிரி விரைய குரு வர, இப்போது விரயஸ்தானத்தில் குரு வந்தாலே வந்து நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது. ஒரு நாற்பது வயது மேற்பட்டவர்களுக்கு வயிறு சம்பந்தமான அறுவை சிகிச்சைகள் அல்லது வயிற்று வலி போன்ற நோய்கள் வரும். அதெல்லாம் வராமல் இருக்க குரு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் விளக்கேற்றி வழிபடுங்கள். மிதுன ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா சின்ன முன்னேற்றம் ஏற்படும். எப்பயுமே வந்து உங்கள் ஜாதகம் பலமாக இருந்தால் இந்த நேரத்தில் நீங்கள் வந்து கொடி கட்டி பறந்தவர் பறக்கிறவர்கள் எவ்வளோ பேர் நாங்கள் மிதுன ராசிக்காரர்களை சந்தித்து கொண்டு கொண்டு தான் இருக்கிறோம். பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு அறுபது சதவீதம் என்றாலும் நன் நல்ல நிலையில் இருப்பவர்கள் முப்பது சதவீதம் சதவீதம் மேலே இருக்காங்க. இப்போ பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து அந்தந்த உங்கள் ராசிக்கு உங்கள் ஜாதகத்தில் என்ன கிரகங்கள் ரொம்ப நீச்சம் பெற்றிருக்கு, உச்சம் பெற்று எந்த கிரகம் உச்சம் பெற்றிருக்கு, நாம் என்ன செய்யணும், எந்த கடவுளை வழிபட்டால் நமக்கு எந்த அதாவது எந்த டாக்டர்கிட்ட போயிட்டு எந்த மருந்து சாப்பிட்டா நோய் தீரும் என்பது போல் எந்த கடவுளை வழிபட்டால் நமக்கு நன்மை வரும், நாம் என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன முயற்சிகள் செய்ய வேண்டும் என்று யோசித்து பார்த்து செய்தால் அதெல்லாம் சரியாகும். அதாவது இந்த விரைய குரு என்னும் போது என்னென்ன செய்யும் பார்த்தீங்கன்னா, ஒன்று கடனை உருவாக்கும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா கடன் தொல்லை, முதல் கடன் தொல்லை, உறவுகளில் பிரச்சனை, அடுத்து பண கஷ்டம், உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், விபத்து, வாகன விபத்து. நம்ம கொரோனா டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்தோம், வாகன விபத்து வரல, சொந்தக்காரங்கிட்ட சண்டை வரல, என்னங்க சொந்தக்கார சண்டை வரல, சொந்தக்காரங்கிட்ட மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு நட்புறவு வளர்ந்தது.
அதாவது இப்போ ஃப்ரீயாக இருந்தது.
என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாவில் எப்படி இருக்குது, நாங்கள் எப்படி இருக்கோம், நாங்கள் இப்படி கஷ்டப்படுறோம், இப்படி கஷ்டப்படுறோம் பகிர்ந்துக்கிட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வெளியில் பிரச்சனைகள் வந்து அங்கங்கே இருக்குது. எல்லா இடத்துலையும் ஒரு விபத்துன்னா விபத்து நடக்கிற இடத்துல விபத்து இருக்குது, கடன் வாங்குற இடத்துல கடன்காரன் இருப்பாங்க, கடன் கொடுக்குற இடத்துல கடன் கொடுக்குற இருப்பாங்க. அடுத்து நிம்மதி இழக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன வெளியில் இருக்கோ அதெல்லாம் அங்கங்கே இருக்குது. ஒரு புறம், இன்னொரு புறம் சந்தோஷம் இருக்குது. ஒரு கோயிலுக்கு போனால் சந்தோஷம் இருக்கும், ஒரு நல்ல உறவுகளை சந்திச்சா சந்தோஷம் வரும், பிடித்தமானவர்களிடம் வெளியே சென்றால் சந்தோஷம் வரும், பிடித்த ட்ரெஸ்ஸு வாங்கினா, பிடித்த ஆபரணங்கள் வாங்கினா சந்தோஷம் வரும். அதுபோல் சந்தோஷமும் ஒரு திருமணத்திற்கு போகிறோம், அங்கே பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு அந்த இடத்துல போகும்போது அந்த வயதில் இருந்தால் உங்களுக்கும் பெண் ஏதாவது உங்களுக்கு கிடைக்கும், அல்லது உங்கள் மகள் மகன்களுக்கு வரன் தேட வேண்டும் என்றாலும் அந்த இடத்துல கிடைக்கும். அப்போது இது எல்லாமே பொதுவாக வெளியே இருக்குது. நாம் எந்த அளவுக்கு அணுகி நம்ம தூரம் இருக்கோமோ, டிஸ்டன்ஸ் இருக்கிறோமோ, அது நமக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியை கொடுக்கும். தூரம் இல்லாமல் நம்ம வந்து ரொம்ப கிட்ட போய் அதில் வந்து கடன் வாங்கி ஆடம்பர வாழ்க்கை, ஒரு காரை விற்றுட்டு ஒரு நல்ல கார் இருக்குது, அந்த கார் எது, எங்கள் சொந்தக்காரங்க ஒரு கார் இதை விட பெரிய கார் வாங்கினாங்க, இதோட விலை அதிகம் உள்ள ஆடி கார் வாங்கினாங்க, பிஎம்டபிள்யூ வாங்கினாங்க சொல்லி இவங்க இருக்கிற காரை வந்து பாதி விலைக்கு விற்றுட்டு அந்த அதை ஒரு முதலீடாக போட்டு மாதம் மாதம் டியூவில் நீங்கள் ஒரு பெரிய கார் வாங்குறது அதெல்லாம் கூடாது. அதெல்லாம் வந்து அப்போ தான் அந்த அந்த கிரகங்கள் நம்மளை தண் தண்டனை கொடுக்கும். நம்ம பாட்டுக்கு நம்ம முயற்சி செய்து கொண்டிருந்தால் வெற்றி உண்டாகும். அதாவது இந்த நேரம் ஸ்மால் டெவலப்மெண்ட் இல்லை, நல்ல டெவலப்மெண்ட்டே ஆகும். உங்கள் முயற்சிகள் வெற்றி உண்டாகும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். மாணவர்களுக்கு அற்புதமான காலகட்டம் மிதுன ராசிக்கு இந்த நேரம் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். நீங்கள் எந்த இலக்கை நோக்கி நீங்கள் பயணம் செய்கிறீர்களோ அந்த இலக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு இன்னும் ஒரு ஆறு மாதம் பொறுத்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் உண்டாகும். அடுத்து என்னென்ன தேவைகள் வெளிநாடு செல்ல வேண்டும் என்றால் ராகு இன்னும் மே மாதம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி நடக்குது. அப்போ ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் வராரு, மூணாம் இடத்துல கேது வருது. கண்டிப்பாக வெளிநாடு செல்ல, வெளிநாடு வேலை கிடைக்க, அல்லது இருக்கிற இடத்துலையே ப்ரொமோஷன் கிடைக்க, இது போன்ற சூழல்கள் எல்லாம் உருவாகும். மிதுனராசி பொறுமையாக இருங்கள், பொறுமையாக செயல்படுங்கள். நான் ஒரு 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 சின்ன ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்தேன். அதில் வந்து ஒரு வரி வந்தது, நான் அதை டைட்டிலில் வைக்கிறேன் பாருங்க. துணிந்து துணிந்து சென்றால் அது வந்து வெற்றியை கொடுக்கும், பயந்து பயந்து இருந்தால் தோல்வியை கொடுக்கும்னு சொல்லி அதில் ஒரு மனிதன் வந்து பின்னாடி ஒரு குழிக்குள்ளே விழாமல் பின்னாடி போகிற மாதிரி இருக்கும். நம்ம வாழ்க்கையில் அப்படிதான். எந்த கஷ்டம் வந்து கொரோனாவே பார்த்துட்டேங்க, கொரோனாக்கு மேலே வேற என்னங்க, மரணத்தை நம்ம நிறைய பார்த்தாச்சு. இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா போன வாரத்தில் அந்த வயநாட்டில் ஒரு கிராமமே அழிஞ்சிருச்சு, எத்தனையோ பேர் இறந்துட்டாங்க. அவர்கள் ஆத்மா சாந்தி அடையட்டும். இந்த நேரத்தில் அவர்கள் ஆத்மா சாந்தி அடையட்டும். அந்த குடும்பங்களை இழந்து தவிப்போருக்கு நல்ல ஆதரவு கிடைத்து இறைவன் அருளால் அவர்கள் நல்லா இருக்கட்டும். மிதுனராசினர்களுக்கு எல்லா சுக மாற்றங்களும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும், வேலை இல்லாதவருக்கு வேலை வாய்ப்பும், திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாக முருகப்பெருமான் அருளாலும் ராசிக்கு அதிபதியான சுக மகாவிஷ்ணு பெருமான் அருளாலும் நன்மைகள் உண்டாகட்டும். நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
மிதுனராசி நேயர்கள் அனைவருக்கும் இருள் விலகட்டும், சுகம் சூழட்டும், லட்சுமி கடாட்சம் பெருகட்டும், சென்னை சூளை காளிகாம்பாள் அருட்கடாட்சம் கிடைக்கட்டும், அங்காள பரமேஸ்வரி அரு அருட்கடாட்சம் கிடைக்கட்டும்.
சென்னை சூளை அங்காள பரமேஸ்வரி ஆமாம் ஆமாம்.
அனைவருக்கும் ஆடிப்பெருக்கு ஆடி அமாவாசை வாழ்த்துக்கள்.
வாழ்க்கையில எல்லா சந்தோஷமும் உங்களுக்கு பெருகட்டும், பணம் நிறைய பெருகட்டும், சந்தோஷம் பெருகட்டும். கணவன் மனைவி உறவு பிரிஞ்சிருந்தா ஒன்றாக இருந்து உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பெருகட்டும். ஆரோக்கியம் இல்லைன்னா ஆரோக்கியம் உண்டாகட்டும். எல்லா செல்வங்களும் உண்டாக எல்லா தெய்வங்களும் எல்லா மத கடவுள்களும் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.